ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் இந்தியாவில் வந்து என்னென்ன சட்டங்கள் சட்டங்கள்லாம் செயல்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, செண்பகராமன் துரைராஜ் வழக்கோட தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, முதல் சட்ட திருத்தம் அப்படிங்கிறத வந்து அரசியலமைப்பில் வந்து முதல் சட்ட திருத்தத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தான் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து வந்து முதல் ஐந்தாண்டு திட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததாக வந்து தேர்தல் தேர்தல் வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னோட இறுதியில் தான் வந்து ஆரம்பிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் அந்த தேர்தலோட முடிவு வந்து வரும். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் அபுல் கலாம் ஆசாத் அப்படிங்கிறவர் வந்து தான் முதல் கல்வி அமைச்சராக இருக்கார். அவர் தான் வந்து ஐஐடி கராக்பூர் அப்படிங்கிற அந்த ஐஐடியை வந்து திறந்து வைக்கிறாரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அந்த தேர்தல் முடிவு வருது. சமூக மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. தேசிய மேம்பாட்டு கவுன்சில் அப்படிங்கிற ஒரு கவுன்சிலையும் அறிமுகப்படுத்துகிறாங்க. சுரங்க சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து போடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் வந்து காக்கா கலில்கார் ஆணையத்தை வந்து கொண்டு வராங்க. அது வந்து எதுக்காக போடுறாங்கன்னா பிற்படுத்தப்பட்டோருக்கான ஆணையம். அடுத்ததாக மாநில மறுசீரமைப்பு குழு அப்படின்னு சொல்லி ஒரு குழு, அது வந்து மூணு பேர் கொண்ட குழு. ஃபசல் அலி, குன்ஸ்ரு, பணிக்கர் அப்படிங்கிற மூணு பேர் கொண்ட குழுவாக இருக்குது. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வந்து பஞ்சசீல ஒப்பந்தம் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம் வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா ஐம்பத்தி நாலில் கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வந்து குடியுரிமை சட்டம். குடியுரிமை சட்டம் வந்து எதில் இருக்குன்னா ப பகுதி ரெண்டில் சரத் அஞ்சுலேருந்து பதினொன்று வரைக்கும் இருக்குது. இந்து திருமண சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை போடுறாங்க. தீண்டாமை ஒழிப்பு சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மாநில மறுசீரமைப்பு சட்டம் கொண்டு வராங்க. ஐ இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தையும் கொண்டு வராங்க. அதை கொண்டு வந்தவர் யாருன்னா மஹலனோபிஸ் அப்படிங்கிறவரோட. அடுத்ததாக தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பேர் மாற்றுறாங்க. சே மதராஸ் மாகாணம்லேருந்து தமிழ்நாடு அப்படிங்கிற பேரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தான் மாற்றுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நவம்பர் ஒன்றில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பல்வந்த்ராய் குழு அப்படிங்கிற ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அடுத்ததாக டிஎன்இபி ஜூலை ஒன்று அப்போ தான் இதை ஆரம்பிக்கிறாங்க டிஎன்இபி வந்து. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் மின்சார வாரியம், மின்சாரத்துறை வந்து அறி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வந்து டிஆர்டிஓ அப்படிங்கிற பாதுகாப்புத்துறை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து நேரு அப்படிங்கிறவங்களுக்கும் நூன் அப்படிங்கிறவங்களுக்குனா ஒரு ஒப்பந்தம் வந்து போட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வந்து ஐஐடி மெட்ராஸ் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வந்து பெருபார் யூனியன் வழக்கும் சிந்து நதி ஒப்பந்தமும் கொண்டு வந்திருக்காங்க.